மணிப்பூரினுடைய மக்கள் வாழ்வாதாரமற்று மிகப்பெரிய அளவில் கலவரம் நடந்து ஒட்டுமொத்த மாநிலமே எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் மணிப்பூரினுடைய முதலமைச்சர். அங்கிருப்பவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அந்த பிரச்சனைகளை ஒட்டுமொத்தமாக நிறைவு செய்து மக்களை மீண்டும் திரும்ப இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவார் என்று பார்த்தால் 1961க்கு பிறகு
For post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். 1961க்கு பிறகு மணிப்பூரில் வந்து தங்கியவர்களை நாடு கடத்தப் போவதாக மணிப்பூரினுடைய முதலமைச்சர் பிரேம் சிங் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மணிப்பூரினுடைய மக்கள் வாழ்வாதாரமற்று மிகப்பெரிய அளவில் கலவரம் நடந்து ஒட்டுமொத்த மாநிலமே எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் மணிப்பூரினுடைய முதலமைச்சர். அங்கிருப்பவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி அந்த பிரச்சனைகளை ஒட்டுமொத்தமாக நிறைவு செய்து மக்களை மீண்டும் திரும்ப இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவார் என்று பார்த்தால் 1961க்கு பிறகு மணிப்பூரில் யாரெல்லாம் வந்து சேர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் நாடு கடத்தப் போவதாக அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இது இன்லைன் டிரான்ஸ்பர் மூலமாக மிசோராம், நாகாலாந்து, மணிப்பூர் ஆகிய நகரங்களுக்காக 3 மாதங்களுக்கான சலுகைகளில் ஒரு விதிமுறையாக கருதப்படுகிறது. அதனால் குறிப்பாக மணிப்பூரில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற மாட்டார்கள் என்கிற இதுவும் அங்கிருக்கக்கூடிய குடிமக்களுடைய குடியுரிமை அவர்களுக்கே இருக்கும் என்றும் தெளிவுபடுத்துவதற்காக இதை சொல்வதாக பிரேம் சிங் அவர்கள் சொல்கிறார்கள். 65,000க்கும் அதிகமான மக்கள் பலாயனம் செய்து விட்டார்கள் மணிப்பூரிலிருந்து. 250க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே உயிரிழந்திருக்கிறார்கள். குக்கி மற்றும் மெய்தேய் சமுதாயத்தினருக்கு இடையே நடந்த கலவரம் நாடு முழுவதும் அல்ல மாநிலம் முழுவதுமாக வெடித்து அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையாகி ஒரு மத்திய அரசாங்கமோ அங்கிருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசாங்கமோ அங்கிருந்த மக்களை திரும்பி பார்க்கவோ ஏனென்று கேட்கவோ நாதியற்று போய் கிடந்தனர் அந்த மாநிலத்தினுடைய மக்கள். அமித்ஷா சென்று நான் இந்த சண்டையை முடித்து வைக்கிறேன் என்று கூறியவர் ஒரு முறை சென்றதற்கு பிறகு சண்டையும் நிற்கவில்லை. அங்கே துப்பாக்கி சூடுகளும் பெண்களை நிர்வாணமாக்கி பாலியல் பலாத்காரம் செய்து கொன்று குவிக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒரு தாய் மகனும் ஆம்புலன்ஸில் சென்று கொண்டிருந்த போது அப்படியே எரித்திருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய தேவாலயங்கள் அனைத்தையும் எரித்திருக்கிறார்கள். குக்கி சமுதாய மக்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று கருதி அவர்களை மென்மேலும் தாழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் முதலமைச்சர் மெய்தேய் சமுதாயத்தினரை சார்ந்தவர். அதனால் அவர்களுக்கு சாதகமான பல செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். ஏனென்றால் வாக்கு எண்ணிக்கை வரும்போது அதிக அளவில் மக்கள் தொகை இருக்கக்கூடிய சமுதாயத்தினருக்கு ஆதரவு தெரிவித்தால் மட்டும்தான் தங்களுடைய ஆட்சி நிலைத்திருக்கும் என்கிற ஒரே ஒரு நொடியில் மட்டும்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த கலவரத்திற்கு மிகப்பெரிய அளவில் பின்புலமாக இருப்பது மியான்மரில் இருந்து இங்கே வந்த மிகப்பெரிய அகதிகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் சொல்வதும் எந்த அளவிற்கு உண்மை, அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய கதை என்ன என்பது இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒட்டுமொத்தமாக மணிப்பூரில் எந்த ஒரு செயல்பாடுகளும் செயல் திட்டங்களும் நடக்கவில்லை. ராமர் கோவிலை திறந்து வைப்பதற்காக செல்லக்கூடிய மோடி மற்ற வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அதிபர்களை தங்களுடைய நாட்டில் கொண்டு வந்து வரவேற்க தெரிந்த மோடிக்கு ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு மாநிலம், அதுவும் பழங்குடியின மக்கள், டிரைபல் பீப்புள், ஆதிவாசிகள் போன்றவர்கள் வாழ்கின்ற ஒரு மாநிலத்தில் நடந்த கலவரத்தை பார்வையிடுவதற்கோ அதனை நிறுத்துவதற்கோ நம்முடைய பிரதமர் வாய் திறக்கவில்லை என்பதுதான் உண்மை. இது அனைத்திற்கும் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். 1961க்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் மனிதர்களே அல்ல என்று கூறப்போகிறார்கள். அதுவும் கண்டிப்பாக நடக்கப் போகிறது. CAA, NRC போன்றவற்றை கொண்டு வந்து 2014 டிசம்பர் 2014க்கு பின்பு இந்தியாவில் வந்தவர்கள் அனைவரையும் விரட்டி அடிக்கப் போகிறார்கள். அதற்கு முன்பு இருந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கப் போகிறார்கள். ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் இருந்து இந்தியாவில் வந்து தஞ்சம் புகுந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்கப் போவதாக சொல்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினரை இந்தியாவில் அடித்து விரட்ட வேண்டும் என்பது ஒரே நோக்கமாக தான் இது அனைத்தும் கொண்டு வரப்படுகின்றன. ஹிந்து ராஷ்டிரத்தினுடைய துவக்கம் இது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இவர்களை தோற்கடிக்காவிட்டால் சிறுபான்மையினர் நிலை மிக மோசமாக சென்றுவிடும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.